ஸ்தானேஸ்வர் மகாதேவ் கோவில் அறிமுகம். ஹரியானா மாநிலத்தில் குருஷேத்ரா மாவட்டத்தில் உள்ள தானேசர் நகரில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழமையான கோயில் ஸ்தானேஸ்வர் மகாதேவ் கோயில். இத்தலத்தில் கிருஷ்ணரும் பாண்டவர்களும் சிவபெருமானை வழிபட்டு மகாபாரத போரில் வெற்றி பெறுவதற்காக அவரது ஆசி பெற்றதாக நம்பப்படுகிறது. சீக்கியர்களின் ஒன்பதாவது குருவான ஸ்ரீ தேக் பகதூரும் இந்த ஆலயத்திற்கு அருகிலுள்ள ஒரு இடத்தில் தங்கியிருந்தார். இது கோயிலுக்கு அருகில் அமைந்துள்ள குருத்வாராவால் குறிக்கப்படுகிறது. வரலாறு. இக்கோயில் சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இது தற்போது தானேசர் அல்லது குருக்ஷேத்திரம் என்று அழைக்கப்படும் பழங்கால நகரமான ஸ்தானேஸ்வரின் தெய்வமாகும். தானேசரின் வர்த்தன பேரரசின் நிறுவனர் புஷ்பபூதி தனது அரசின் தலைநகருக்கு ஸ்தானேஸ்வர் சிவனின் பெயரை சூட்டினார். தற்போதுள்ள கோவில் ரகுநாத் ராவ் பேஷ்வாவால் கட்டப்பட்டது. கோவிலுக்கு எதிரே அமைந்துள்ள குளத்தில் ராஜா பன் தொழுநோய் சில துளிகளால் குணமாகியதாக புராண நம்பிக்கை உள்ளது. இத்தலத்தில்தான் முதல் சிவலிங்க வழிபாடு நடந்ததாக கூறப்படுகிறது. விஷ்ணுவுக்கும் ததீசி முனிவருக்கும் நடந்த போரை விவரிக்கும் சிவ மகாபுராணத்திலும் இந்த இடம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த போரில் சிவ பக்தரான ததீச்சியின் பக்தி வென்றதால் விஷ்ணு தன் அகங்காரத்தை கைவிட வேண்டியதாயிற்று. இந்த இடம் இப்போது ஸ்தானேஸ்வர் என்ற பெயரில் புகழ்பெற்றது. ஸ்தானு என்ற சொல்லுக்கு சிவனின் இருப்பிடம் என்று பொருள். பேரரசர் ஹர்ஷவர்தன ஆட்சியின் போது இந்த நகரம் தலைநகரின் பெருமையை அடைந்தது. எனவே அதன் பெயர் தானேசர் என மாறியது. கட்டிடக்கலை. ஸ்தானேஸ்வர் மகாதேவ் கோயிலின் கட்டிடக்கலை தனித்துவமானது. அதன் மேற்கூரை குவிமாடம் மற்றும் கூரையின் முன்பகுதி நீண்ட அமலா வடிவில் உள்ளது. கோயிலின் மேற்கூரையில் பழங்கால கலைப்பொருட்கள் இன்றும் உள்ளன. இக்கோயிலில் மிகவும் பழமையான சிவலிங்கம் நிறுவப்பட்டுள்ளது. கோவில் இரண்டு பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. இடது பக்கம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண் கோயிலும் வலது பக்கம் சிவன் கோயிலும் உள்ளன. இது தவிர பைரவர், அனுமன், ராம் பரிவாரம் மற்றும் மாதா துர்கை சிலைகளும் கோவில் வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ளன. மகாபாரத போருக்கு முன் பாண்டவர்களும் ஸ்ரீ கிருஷ்ணரும் இத்தலத்தில் சிவபெருமானை வழிபட்டு போரில் வெற்றி பெற்று அருள் பெற்றனர். திருவிழாக்கள் மற்றும் கொண்டாட்டங்கள். அனைத்து முக்கிய இந்து பண்டிகைகளும் ஸ்தானேஸ்வர் மகாதேவ் கோயிலில் கொண்டாடப்படுகின்றன. ஆனால் மகாசிவராத்திரிக்கு சிறப்பு முக்கியத்துவம் உண்டு. இந்நாளில் கோவிலை மலர்கள் மற்றும் தீபங்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகின்றன. கோயிலின் ஆன்மீகச் சூழல் பக்தர்களின் இதயத்துக்கும் மனதுக்கும் அமைதியை அளிக்கிறது. தானேசரிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஜான்சா சாலையில் இந்த கோவில் அமைந்துள்ளது. வரலாற்றின் படி சீக்கியர்களின் ஒன்பதாவது குரு ஸ்ரீ தேக் பகதூர் ஜியும் இங்கு வந்தார். அவருடைய நினைவாக குருத்வாரா நவீன் பாட்ஷாஹியும் கோயிலுக்கு அருகில் கட்டப்பட்டுள்ளது. ஸ்தானேஸ்வர் மகாதேவ் கோயில் ஒரு முக்கியமான மத மற்றும் வரலாற்று தலமாகும். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சிவபெருமானின் ஆசீர்வாதத்தை பெற வருகிறார்கள். இந்த கோவிலின் தனித்துவமான கட்டிடக்கலை மற்றும்.